ஸோ பேட்டரியில ஓடக்கூடிய எந்த கிளாக்கா இருந்தாலும் பேக் லைட் பண்ண முடியாது. ஏன்னா 24 ஹவர்ஸ் நீங்க பேக் லைட்ல ஒர்க் ஆகும்போது உங்களுக்கு வந்து அந்த எனர்ஜி வந்து சீக்கிரத்துல ட்ரை ஆயிடும். அப்புறம் நீங்க வந்து ஒரு வீக்லி ஒன்ஸ் நீங்க பேட்டரி மாத்த முடியுமா? அதனுடைய எக்ஸ்பெண்டிச்சர் கூடிரும் இல்லையா? ஸோ அதனால பாருங்க, இப்போ இது பாருங்க, ஏசி 230 நீங்க பிளக் இன் பண்ணிக்கிங்க. ஹை ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்னைக்கு ஒரு அருமையான ப்ராடக்ட், நல்ல ப்ராடக்ட். உங்களுடைய ஆஃபீஸ், உங்களுடைய வீடு, வயதானவங்க, ரிட்டையர்ட் ஆனவங்க, ஏஜ்டு பேரண்ட்ஸ், ஸோ எல்லாருக்குமே பாருங்க ரொம்ப ரொம்ப அமர்க்கலமான ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு கண்டென்ட். ஏன் அப்படி சொல்றேன்னா, நிறைய பேர் என்னிடம் கேட்ட கேள்வி, நம்ம கிளாக் இல்ல வால் கிளாக் இல்ல டிஜிட்டல் கிளாக் இல்ல அனலாக் கிளாக் இல்ல டேபிள் கிளாக், அந்த மாதிரி எந்த கிளாக்கை பத்தி பேசினாலும் என்கிட்ட கேட்ட கேள்வி வந்து எனக்கு வித் பேக்லைட், வித் பேக்லைட் கண்டிப்பான முறையில் எனக்கு வேணும், என் வீட்டுக்கு வேணும், என்னோட ஆஃபீஸ்க்கு வேணும், என்னோட கோயிலுக்கு வேணும், நான் லாங் ஷாட்ல பார்க்கும்போது எனக்கு கிடைக்கணும், எனக்கு பார்த்த உடனே நல்ல விசிபிலிட்டியா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய கஸ்டமர் கேட்டிருந்தாங்க. ஸோ அவங்களுக்காக நண்பர்களே, ஸோ நண்பர்களே பாருங்க, முதல்ல இருந்து கடைசி வரைக்கும் பாருங்க. அப்போ தான் நீங்க ஸ்கிப் ஆகாம பார்க்கும்போது உங்களுக்கு ஒரு லீடு கிடைக்கும். அந்த விஷயத்தை உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ், உங்க ரிலேட்டிவ் எல்லாத்தையும் உங்களால் ஷேர் பண்ண முடியும். ஸோ நண்பர்களே வாங்க வீடியோக்குள்ள போவோம். அதான் நண்பர்களே, இப்போ நம்ம வீட்டில் என்னதான் ஒரு கிளாக் இருந்தாலும் அந்த clock maybe in analog or maybe in digital. Analog means அந்த முள்ளு காணிக்கும் இல்லையா? ஸோ அந்த மாதிரி கிளாக் பாருங்க. நம்ம பகல் டைம்ல இல்லை நம்ம வந்து இந்த லைட் இருக்கக்கூடிய அந்த டைம்ல பாருங்க, நீங்க பார்க்கலாம், கொள்ளலாம். உங்களோட லாங் ஷாட்லயோ க்ளோஸ் அப் ஷாட்லயோ நீங்க பார்த்துக்கலாம், இது பண்ணிக்கலாம். ஸோ பாருங்க, நம்ம நைட்டு ஒரு 9:30 10 ஆனோடனே நம்ம எல்லாருமே பாருங்க நம்ம தூங்கிடுவோம். ஸோ தூங்கிடுவோம், நம்ம வந்து ஃபோனை சுவிச் ஆஃப் பண்ணுவோம், இல்லை ஸோ ஃபோனை சைலண்ட் மோட்ல போட்டு நம்ம தூங்கிடுவோம். ஸோ இந்த மாதிரி இடத்துல பாருங்க, நமக்கு வந்து நம்ம திடீர்னு ஒரு முழிப்பு வரும். ஸோ டைம் என்ன இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நினைப்போம். நம்மில் நிறைய பேர் பாருங்க, நம்ம டைம் என்ன இருக்குன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த மாதிரி நேரத்தில் பாருங்க, நம்ம எந்த இடத்துல படுத்திருக்கோமோ அந்த இடத்துல நம்ம கண் முழித்த உடனே பாருங்க, இது இந்த டைம் சார் கரெக்டா உங்களுக்கு டைம் தெரிஞ்சிடும். ஏன்னா இதுல வந்து பேக் லைட் இருக்குது. ஸோ பேட்டரியில ஓடக்கூடிய எந்த கிளாக்கா இருந்தாலும் பேக் லைட் பண்ண முடியாது. ஏன்னா 24 ஹவர்ஸ் நீங்க பேக் லைட்ல அது ஒர்க் ஆகும்போது உங்களுக்கு வந்து அதோட எனர்ஜி வந்து சீக்கிரத்துல ட்ரை ஆயிடும். அப்புறம் நீங்க வந்து ஒரு வீக்லி ஒன்ஸ் நீங்க பேட்டரி மாத்த முடியுமா? அதனுடைய எக்ஸ்பெண்டிச்சர் கூடிரும் இல்லையா? ஸோ அதனால பாருங்க, இப்போ இது பாருங்க, ஏசி 230 நீங்க பிளக் இன் பண்ணிக்கிங்க. ஸோ பாருங்க, அழகான ஒரு ரெக்டாங்குலர் சைஸ் பாருங்க, உங்களுக்கு LCD display பாக்குறதுக்கு பாருங்க, நல்ல ரெட் கலர். ஸோ நீங்க எந்த ஷாட்ல எவ்வளவு லாங்ல எந்த வியூல இருந்து பார்த்தாலும் உங்களுக்கு அமர்க்கலாமா உங்களுக்கு டைம் உங்களால உணர முடியும். சார் டைம் என்ன அப்படிங்கிறத நீங்க தூக்கத்துல இருக்கும்போது தூங்கி முழிச்ச உடனே உங்க கண் முன்னாலே அப்படி தெரியுற மாதிரி நீங்க சோத்துல நீங்க ஹேங் பண்ணிக்கலாம். ஸோ நண்பர்களே, நிறைய பேர் நம்மில் நிறைய பேர் தேடிக்கொண்டிருந்தாங்க. ஸோ அவங்களுக்காக ஒரு நல்ல கம்பெனி, அஜந்தாங்கிற கம்பெனி, பிராண்டட், நல்ல குவாலிட்டி, the best quality, ரொம்ப ஒரு அருமையான ஒரு குவாலிட்டி. ஸோ உங்களுக்கு கம்பெனிலேருந்து 1 இயர் வாரண்டி கொடுத்துறாங்க. ஸோ பாருங்க நண்பர்களே, பார்க்குறதுக்கு அந்த ஃபினிஷிங், அந்த லுக்கு எல்லாமே நல்லா ரிச்சா இருக்குது, நல்லா ரக்கடா இருக்குது. ஸோ டியூரபிலிட்டி நல்லா இருக்கும். அருமையான பிரைஸ் யூடியூப் கஸ்டமருக்காக ஜஸ்ட் 990, 990 ரூபாய் மட்டுமே. ஸோ நண்பர்களே பாருங்க, நீங்க ஸ்க்ரீன்ல தெரியிற நம்பருக்கோ கீழே டிஸ்கிரிப்ஷன்லயோ ஃபோன் நம்பர் இருக்குது, வாட்ஸ்அப் நம்பர் இருக்குது, ஒரு லேண்ட்லைன் கனெக்ஷன் இருக்குது. ஸோ எதுக்கு வேணாலும் கால் பண்ணுங்க. நம்ம ஃபோன் நம்பர் எப்பவுமே கொஞ்சம் பிஸியாக இருக்கும். வாட்ஸ்அப்ல 500 மெசேஜ் வருங்க, சொல்லுங்க. நீங்க ஒரு லேண்ட்லைன் கனெக்ஷனுக்கு வாங்க. ஸோ இதே போல் நண்பர்களை தினந்தோறும் நம்ம 2 வீடியோக்கள் நம்ம போஸ்ட் பண்ணிட்டு இருக்கோம். இந்த நல்ல விஷயத்தை உங்க ஃப்ரெண்ட்ஸ், உங்க ரிலேட்டிவ் எல்லாருமே ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணும்போது நீங்க ஆளுங்கிற ஆப்ஷன் வைக்கும்போது தினந்தோறும் நம்ம போஸ்ட் பண்ணக்கூடிய 2 வீடியோக்கள் உங்களுடைய கவனத்தை வந்து நாளை சந்தி.